வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது பீட்டர் பிரேக்மனோட ஃபோர் வினாடிகள் மாதிரியான சில உத்திகள். உங்ககிட்ட இருக்கிற இந்த குறிப்புகளை வச்சு எப்படி நம்ம டென்ஷனை குறைச்சுக்கலாம், தேவையில்லாத பழக்கங்களை மாத்திக்கலாம், அப்புறம் நம்ம இலக்குகளை ஈஸியா அடையலான்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரியா?
ஆ, கண்டிப்பா. நம்ம வேகமான லைஃப்ல வந்து நாமளே அறியாம சில தடைகளை உருவாக்கிக்கிறோம். ஆனா சின்ன சின்ன மனநிலை மாற்றங்கள், அப்புறம் சில டெக்னிக்ஸ் மூலமா எப்படி இன்னும் எனர்ஜியோட இன்னும் ப்ரொடக்டிவா இருக்கலாம்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
சரி, முதல்ல அந்த நான்கு வினாடி உத்தி பத்தி பேசலாமா? சட்டுன்னு கோபம் வர்றப்போ இல்ல ஏதோ ஒரு பதட்டமான சூழல்ல உடனே ரியாக்ட் பண்ணாம ஒரு நாலு செகண்ட் ஒரு மூச்சு இழுத்து விட்டா போதுமா? இது எப்படி வேலை செய்யுது?
ம், இது பார்க்க சிம்பிளா தெரியலாம். ஆனா அந்த நாலு செகண்ட் வந்து நம்ம மூளையோட உணர்ச்சி மையம் இருக்கு இல்லையா, அந்த அமிக்டாலா, அதுகிட்டே இருந்து கண்ட்ரோல, எப்படி சொல்றது, நம்ம யோசிக்கிற பகுதியான ஃப்ரான்டல் கார்டெக்ஸ்க்கு மாத்த உதவுது.
ஓ, அப்போ அந்த சூடான நேரத்துல இருந்து கொஞ்சம் கூலாக டைம் கிடைக்குதா?
ஆமா, கரெக்ட். அந்த சூடான உணர்ச்சி வேகத்துல இருந்து கொஞ்சம் நிதானமா யோசிக்க ஒரு சான்ஸ் கிடைக்குது. அப்போ உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கிறத தவிர்க்கலாம். இது ஒரு முதல் படி.
சரி, அந்த நாலு செகண்ட் பெருமூச்சுக்கு பிறகு அடுத்தது நம்புவர் மனநிலையிலிருந்து விஞ்ஞானி மனநிலைக்கு மாறணும்னு சொல்றீங்க. அது என்ன வித்தியாசம்? நான் சொல்றதுதான் சரின்னு இருக்கிறதுக்கும் சரி இத டெஸ்ட் பண்ணி பாப்போம்னு நினைக்கிறதுக்கும்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான வித்தியாசம். நம்புவர் வந்து ஜெயிக்கணும்னு மட்டும் பாப்பாரு, தோத்துட்டா எல்லாம் முடிஞ்ச மாதிரி.
ம்.
ஆனா விஞ்ஞானி மனநிலை அப்படி இல்ல. ஒவ்வொரு முயற்சியும் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், ஒரு பரிசோதனை மாதிரி.
பரிசோதனையா?
ஆமா, அதோட ரிசல்ட் நாம எதிர்பார்த்ததா இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, அது வந்து அடுத்த தடவை இன்னும் பெட்டரா செய்ய தேவையான ஒரு தகவல், ஒரு டேட்டா மாதிரி.
ஓஹோ, அப்போ ஜெயிக்கிறத விட கத்துக்கிறது முக்கியம்னு சொல்றீங்க.
கரெக்ட். ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் கத்துக்கிட்டு அடுத்த ஸ்டெப் போறது. தோல்விங்கிறது கூட ஒரு கண்டுபிடிப்பு தான், ஒரு தகவல் தான்.
சரி, இது நல்லா இருக்கு. ஆனா சில விஷயங்கள்ல செய்யவே நமக்கு தயக்கமா இருக்குமே, தள்ளி போட்டுட்டே இருப்போமே, ஒரு போன் கால் பண்றதுக்கோ இல்ல ஒரு முக்கியமான பேச்சு ஆரம்பிக்கிறதுக்கோ.
ஆமா,
அதுக்கு பின்னால இருக்கிற அந்த சங்கடம், ஒருவேளை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோங்கிற பயம், இதெல்லாம் தானே காரணம்?
மிகச் சரியா சொன்னீங்க. நாம ஒரு வேலையை தவிர்க்கிறோம்னா அதுக்கு காரணம் அந்த வேலையை செஞ்சா நமக்கு வரக்கூடிய அந்த அசௌகரியமான உணர்வு தான். பயம், சங்கடம், நிராகரிப்பு மாதிரி.
ம்.
நாம அந்த உணர்வை எதிர்கொள்ள தயாரா இல்ல. ஆனா எப்ப நீங்க சரி இந்த வேலையை செஞ்சா கொஞ்சம் சங்கடமா இருக்கலாம், பரவாயில்ல, நான் அந்த உணர்வை ஏத்துக்க தயார் அப்படின்னு முடிவு பண்றீங்களோ, அப்ப அந்த வேலையை செய்யறதுக்கான சக்தி உங்களுக்கு வந்துரும்.
அப்போ
நீங்க எந்த உணர்வை உணர தயாரா இருக்கீங்கிறது தான் இங்க முக்கியம்.
ஆஹா, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அப்ப நம்ம செயல்திறன்கிறது கஷ்டமான உணர்வுகளை தாங்கிக்கிற நம்ம திறனோட நேரடியா கனெக்ட் ஆயிருக்கு. சரி, இந்த மாதிரி உணர்வுகளை எதிர்கொள்ள, பரிசோதனைகள் செய்ய இதுக்கெல்லாம் எனர்ஜி வேணுமே. அங்கதான் ஓய்வு பத்தின கேள்வி வருது.
ஆமா,
ஆனா நாம ஓய்வுன்னு நினைச்சு போனையோ சோசியல் மீடியாவையோ பாத்துட்டு இருக்கோமே, அது உண்மையிலே ஓய்வா?
கவனச்சிதறல் இல்லாத ஓய்வு நேரம்னா என்ன?
இல்லவே இல்ல. டேனியல் லெவிட்ரின் சொல்ற மாதிரி உண்மையான மன ஓய்வுனா வேலையில இருந்து பிரேக் எடுக்கிறது மட்டும் இல்ல, இந்த டிஜிட்டல் ஸ்கிரீன்கள்ல இருந்து வர்ற தொடர்ச்சியான தூண்டுதல்கள் அதிலிருந்தும் பிரேக் எடுக்கணும்.
அப்போ என்ன செய்யணும்?
அதாவது எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாம சும்மா நடக்கிறது, இயற்கையை வேடிக்கை பார்க்கறது, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட சாதாரணமா பேசிட்டு இருக்கிறது, இப்படி மனச ஒருமுகப்படுத்த தேவையில்லாத விஷயங்கள்.
ஓ, புரியுது.
அந்த மாதிரி கவனச்சிதறல் இல்லாத நேரத்துல தான் நம்ம மூளை வந்து தன்னைத்தானே புதுப்பிச்சுக்குது. ஃப்ரெஷ்ஷான ஐடியாஸ் எல்லாம் அப்பதான் வரும். சும்மா ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே இருந்தா அது மூளைக்கு இன்னும் வேலை கொடுக்கற மாதிரி தான், ஓய்வு இல்ல.
ஆக சுருக்கமா சொன்னா அந்த நாலு வினாடி இடைவெளியை எடுத்து நிதானமாகிறது, அப்புறம் எல்லாத்தையும் ஒரு பரிசோதனையா பாக்குற விஞ்ஞானி மனப்பான்மை, கஷ்டமான உணர்வுகளை சந்திக்கிற தைரியம், அப்புறம் நிஜமான டிஜிட்டல் இல்லாத மன ஓய்வு எடுக்கிறது.
ஆமா,
இந்த நாலும் சேர்ந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு புரியுது. இதெல்லாம் நம்ம உள் உலகத்தை நம்ம கண்ட்ரோல்ல வைக்கிற கருவிகள் மாதிரி இல்லையா?
நிச்சயமா. சரி, இறுதியா உங்களுக்கு ஒரு சின்ன சிந்தனைக்கு, ஒவ்வொரு முயற்சியும் ஒரு மதிப்புமிக்க பரிசோதனைன்னு நாம ஏத்துக்கிட்டா, தோல்வி பயத்தினாலேயோ இல்ல அந்த சங்கடமான உணர்வுகளுக்கு பயந்தோ நீங்க இதுவரைக்கும் தள்ளி போட்ட, செய்யாம விட்ட எந்த முக்கியமான பரிசோதனைய இன்னையிலிருந்து நீங்க செஞ்சு பார்க்க போறீங்க? யோசிச்சு பாருங்க.